வெயிலுக்கே நிழல் கண்ட பீர்பால். கோபத்தில் சொன்ன ஒரு வார்த்தை எப்படி ஒரு அரசனை உணர வைத்தது? ஒரு எளிய யோசனை எப்படி அரசனின் மனதை மாற்றியது என்பதை இந்த கதையில் காண்போம். ஒரு நாள் நம் அக்பர் மன்னர் காலையிலிருந்தே கடும் கோபத்தில் இருந்தார். அரண்மனை சபை முழுவதும் அமைதியாக இருந்தது. யாரும் பேசக்கூட துணிவில்லை. அக்பர் மன்னரின் நெருங்கிய நண்பனான பீர்பால் மட்டும் மெதுவாக சிரித்தபடியே, மன்னா, இப்படி எப்போதும் கோபமாக இருந்தால் உங்கள் முகமே வேற மாறி மாறிடும் என்று சொன்னார். அந்த வார்த்தை அக்பரின் கோபத்தை இன்னும் தூண்டியது. அவர் கோபமாக எழுந்து, என்ன துணிச்சல் உனக்கு? என் முகத்தை பற்றி நீ பேசுறாயா? இனிமேல் உன் முகத்தையே நான் பார்க்க கூடாது, கண் காணாத இடத்திற்கு போய்விடு என்று கூறிவிட்டார். பீர்பாலும் எதுவும் பேசவில்லை. தலை குனிந்தபடியே அமைதியாக அரண்மனை விட்டு வெளியேறினார். அடுத்த நாள் காலை விடிந்தது. அக்பர் மன்னர் சபைக்கு வந்தார். சபையில் பீர்பால் இல்லை. அக்பர் அங்கே இங்கும் சுற்றி பார்த்தார். பின் பீர்பால் எங்கே என்று கேட்டார். அதற்கு மந்திரி ஒருத்தர், மன்னா, உங்கள் கட்டளை ஏற்று அவர் நகரத்தை விட்டே சென்று விட்டார் என்று கூறினார். மந்திரியின் வார்த்தை அக்பர் மனதை குத்தின. கோபம் தணிந்து பாசத்தன்மை வந்தது. நான் பெரிய தவறு செய்துவிட்டேன், பீர்பாலை திரும்ப வர வைக்க வேண்டும் என்று ஒரு யோசனை பண்ணார். உடனே அக்பர் தண்டோரம் போட சொன்னார். கொளுத்தும் வெயிலில் குடை இல்லாமல் நடந்து வருவருக்கு நூறு பொற்காசுகள் பரிசு என்று அறிவித்தனர். ஆனால் வெயில் மிகவும் கொளுத்தியதால் யாரும் முன்வரவில்லை. அப்போது ஒரு ஏழை மனிதன் மட்டும், நூறு பொற்காசுகளா, அதற்கு நான் எதுவும் செய்வேன் என்று கூறிக்கொண்டே தன் மனைவியிடத்தில் எல்லாவற்றையும் கூறினான். அதற்கு அவன் மனைவி புத்திசாலித்தனமாக, நம் பக்கத்து வீட்டுக்காரர் வீரேந்திரன் கிட்ட போய் கேளுங்க, அவர் எளிதில் வழி சொல்லுவார் என்று கூறினாள். அந்த ஏழை மனிதன் பக்கத்து வீட்டுக்காரன் வீரேந்திரன் கிட்ட உதவி கேட்டான். அதற்கு வீரேந்திரன் சிரித்தபடியே, வெயிலுக்கு பயப்பட வேண்டாம், ஒரு நாற்காலியை தலைக்கு மேல் தூக்கி கொண்டு போ, நிழல் உன்னோடு வரும் என்று யோசனை சொன்னார். அந்த ஏழை மனிதனோ அவர் சொன்னபடியே செய்தான். தலைமேல் நாற்காலியை வைத்துக் கொண்டு அரண்மனைக்கு நடக்க ஆரம்பித்தார். வெயில் அவரை எதுவுமே செய்ய முடியவில்லை. அந்த ஏழை மனிதன் அரண்மனைக்குள் நுழைந்து, மன்னா, குடை இல்லாமல் வெயிலில் நடந்து வந்தேன் என்று கூறினான். அதற்கு அக்பர் உடனே, இந்த யோசனை உனக்கு யார் சொன்னது என்று கேட்டார். அதற்கு அந்த ஏழை மனிதன், என் பக்கத்து வீட்டுக்காரர் வீரேந்திரன் தான் சொன்னான் என்று கூறினான். அதற்கு அக்பர், அது பீர்பால் தான் என்று மனதுக்குள்ளே சிரித்துக் கொண்டார். அந்த ஏழை மனிதனுக்கு அக்பர் நூறு பொற்காசுகளை கொடுத்து அந்த வீரேந்திரனை அழைத்து வா என்றார். முகத்தை மூடிக்கொண்டு வீரேந்திரன் அரண்மனைக்கு வந்தான். அக்பர் மன்னர், ஏன் உன் முகத்தை மூடியிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு பீர்பால் மன்னரை பார்த்து, மன்னா, நீங்கள் தானே சொன்னீர்கள் என் முகத்தை நீங்கள் பார்க்க மாட்டேன் என்று, அதனால் தான் என் முகத்தை மூடிக்கொண்டு வந்தேன் என்று கூறினார். அதற்கு அக்பர் சிரித்துக்கொண்டே, இப்போது உன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். பீர்பால் சிரித்துக்கொண்டே தன் முகத்தை காட்டினார். அக்பரும் சிரித்துக்கொண்டே அவரை கட்டி அணைத்தார்.
வெயிலோ கோபமோ சோதனையோ, சிந்தனை இருந்தால் நிழல் தானாக வரும். அறிவிருந்தால் கோபத்தையும் கட்டளையும் கூட வெல்லலாம். இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் பயன்தூக்கா செய்தொழுகல் தம் நோக்க தீயினும் அஞ்சப்படும் என்று கூறியுள்ளார். அதாவது சிந்தனை இல்லாமல் செயல் புரிபவன் சிறிய தீயால் கூட அழிந்து விடுவான். ஆனால் சிந்தனை உள்ளவன் வெயிலில் கூட நிழலை கண்டுபிடிப்பான். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து சேனலை பாருங்க. நன்றி.